வணக்கம் இவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் திரையரங்கில் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
ஏய், மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை.
வணக்கம் இவர்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் 44வது திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த முதல் படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படம் ஆகஸ்ட் 22, 1958ஆம் ஆண்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட மாபெரும் வெற்றி திரைப்படம் நாடோடி மன்னன் திரைப்படம். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் கலை உலக நாயகர், திரையுலக நாயகர், மகா நடிகர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மாபெரும் திருப்புமுனையை ஏற்படுத்திய புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் 44வது திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட முதல் படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் திருநாளை முன்னிட்டு இனிய பொங்கல் திருநாளான ஜனவரி 14 செவ்வாய்க்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திருச்சி பேலஸ் திரையரங்கில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நாடோடி மன்னன் திரைப்படம் திரையிட்டிருக்கிறார்கள். நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மாபெரும் திருப்புமுனையை ஏற்படுத்திய புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 44வது திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட முதல் படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படம் ஜனவரி 14 செவ்வாய்க்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்ட திருச்சி பேலஸ் திரையரங்கு உரிமையாளருக்கும் பேலஸ் திரையரங்கு பணிக்குழுக்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இனிய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படத்தினை திரையிட்ட திரையரங்கு திருச்சி பேலஸ் திரையரங்கு உரிமையாளருக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் இனிய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் அனைவரது சார்பிலும் திருச்சி மாநகரில் பயணித்துக் கொண்டிருக்கும் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இனிய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் மற்றும் திருச்சி மாநகரில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் திருச்சி மாநகரில் ரிலீஸ் ஆகும் பொழுதெல்லாம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம், பூஜைகள் செய்து ஆரவாரம் செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வரும் திருச்சி மாநகரில் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகளை லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், இவர் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி, கம்மா கரைய ஒசத்தி கட்டி கரும்பு கொலையில் வைக்கா வெட்டி, சம்பா பயிர பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு, வரப்போ உள்ள மறைஞ்சிருக்கு. அட காடு விளைஞ்சென்ன மச்சான், நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.